Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பாகற்காயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நமது தினசரி உணவில் சேர்க்கப்படும் காய்கறிகளில் ஒன்று இந்த பாகற்காய். உலகின் அதிக சத்துக்கள் வாய்ந்த காய்கறிகளில் ஒன்றும் இந்த பாகற்காய் தான். குறிப்பாக இது சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தே என்றும் கூறலாம். இதனை ஆங்கிலத்தில் bitter gourd or bitter melon என்று அழைப்பார்கள். அக்காலத்தில் பாகற்காயை பல மூலிகைக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவ்வாறு எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடியது இந்த பாகற்காய். இருப்பினும் கசப்புத்தன்மை மிகுந்து இருக்கிற காரணத்தினால் நாம் இதனை அடிக்கடி செய்து சாப்பிட மாட்டோம். இந்த பாகற்காயின் நன்மைகள் பற்றி பார்ப்போம் வாங்க. பாகற்காய் இரைப்பையில் பூச்சிகளை கொல்லும், பசியை தூண்டும், பித்தத்தை தணிக்கும், பெண்களுக்கு தாய்ப்பால் சுரக்க உதவும். இதோட பழம் மற்றும் இலைகள்லையும் கூட நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பாகல் பழம் சாப்பிட்டா இருமல், இரைப்பு, மூலம், வயிற்றுப்புழு நீங்கும். கை காலில் வர்ற எரிச்சலுக்கு பாகல் இலைகளை அரைச்சி உள்ளங்கை உள்ளங்கால்களில் தேய்ச்சா எரிச்சல் நீங்கும். பாகற்காய் விதைகள் கிருமி நாசினியாக செயல்படுது. கல்லீரல் ஆரோக்கியத்துக்காக பாகல் பழங்களை சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும். காமாலை நோய்க்கும் மருந்தா இந்த பாகல் இலைகளும் பழங்களும் வழங்கப்படுது. பாகல் பழத்தை பிழிஞ்சு சாறெடுத்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து புண்கள் மேலே தடவினா நல்ல பலன் இருக்கும். இலைகளை உலர்த்தி பொடியாக்கி பெருநோய் புண்கள் மேலே தூவினா சீக்கிரம் குணமாகும். பாகற்காயின் பலன்களை இப்படி சொல்லிக்கொண்டே போய்கிட்டே இருக்கலாங்க. அடுத்தது பாகற்காய் அதிக கசப்பு சுவை உடையது. இது உடல் மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. குறிப்பாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாகற்காய் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக பாகற்காயை சாப்பிடுவது உடல் நலத்திற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதை தினமும் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது உடலுக்கு தீங்கு விளைவிக்கலாம். பாகற்காயை அதிகம் சாப்பிடுவதால் ஏற்படும் பக்க விளைவுகளை பற்றி அடுத்து நம்ம பார்க்கலாம்.
பாகற்காய் ஜூஸை அதிகமாக குடிப்பதால் மாதவிடாய் உதிரப்போக்கு கணிசமாக அதிகரிக்கிறது. அதே சமயம் கர்ப்ப காலத்தில் பாகற்காயை அதிகம் எடுத்துக்கொள்வதால் கருச்சிதைவு ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் அடிக்கடி பாகற்காயை சேர்த்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பகால சர்க்கரை நோய் போன்ற ஏதேனும் காரணத்திற்காக பாகற்காயை எடுத்துக்கொள்ள விரும்பினால் மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகு குறைந்த அளவுகளில் எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்ப காலத்தில் மருத்துவரின் பரிந்துரைப்படி உணவுகள் மற்றும் மாத்திரைகளை சரியான அளவுகளில் எடுத்துக்கொள்வது நல்லது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் பாகற்காய் ஜூஸ் குடிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தினசரி பாகற்காய் ஜூஸ் குடிப்பது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம். ஆனால் இது கல்லீரலை பாதிக்கக்கூடும். அளவுக்கு அதிகமாக பாகற்காயை எடுத்துக்கொள்வதால் கல்லீரல் சேதமடையலாம். பாகற்காயில் உள்ள லெக்டின் எனும் புரதம் கல்லீரலில் நொதிகளின் அளவை அதிகரிக்கிறது. இக்காரணத்தினால் கல்லீரல் பாதிக்கப்படலாம். இந்நிலையில் தினசரி பாகற்காய் ஜூஸ் குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் பாகற்காய் ஜூஸை தவிர்த்திடுங்கள். குறைந்த இரத்த சர்க்கரை உள்ளவர்கள் பாகற்காய் சாப்பிடக்கூடாது. பாகற்காய் ஜூஸ் குடிப்பதால் இரத்த சர்க்கரையின் அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்நிலையில் குறைந்த இரத்த சர்க்கரை உள்ளவர்கள் பாகற்காய் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது அவர்களின் இரத்த சர்க்கரை அளவை மேலும் குறைக்கலாம். வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். அடிக்கடி பாகற்காய் ஜூஸ் குடிப்பதால் வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. சில சமயங்களில் அதிக கசப்பு சுவை உடைய பாகற்காய் ஜூஸ் குடிப்பதற்கு மிகவும் கடினமாக இருக்கலாம். இருப்பினும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் சர்க்கரை நோயாளிகள் இதை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொள்கின்றனர். இதனால் தலைவலி, வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே சமயம் சிறு பிள்ளைகளுக்கும் அதிகமாக பாகற்காய் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். பாகற்காயை அதிகம் எடுத்துக்கொள்வதால் வயிற்று வலி உண்டாகும். அதிகமாக பாகற்காய் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இதை வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை மட்டுமே எடுத்துக்கொள்வது நல்லது.
பாகற்காய் அதிக அளவில் சாப்பிடுவதால் இதயத்தில் இரத்த ஓட்டம் ஒரு புறமே செல்லும். இதனால் இரத்த கட்டிகள் மார்பில் உருவாகி மாரடைப்பு அல்லது பக்கவாதத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு ஆராய்ச்சியில் இருபத்தி ரெண்டு வயதுடைய ஒரு ஆணிற்கு அரை கப் பாகற்காய் ஜூஸ் கொடுத்துள்ளனர். எந்த இதய நோயும் இல்லாத அவருக்கு இந்த ஜூஸ் குடித்த பின்னர் ஒழுங்கற்ற இதய துடிப்பு ஏற்பட்டுவிட்டது. ஆகையால் பாகற்காய் அதிகம் சாப்பிடுவதால் இதயம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு அதிகம் என ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதயம் படபடவென்று அடித்துக்கொள்ளும், அதிகப்படியாக வியர்வை உண்டாகும், படபடப்பு அதிகமாகும், சிலருக்கு மயக்கம் கூட வரும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது பாகற்காயோடைய நன்மையும் தீமையும் பற்றி பார்த்தோம். இனி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பாகற்காயை சாப்பிட்டுட்டு அதோட சேர்த்து நம்ம என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. ஃபஸ்ட்டு பால் குடிக்கக்கூடாது. பால் உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் தரக்கூடியது. ஆனால் பாகற்காய் சாப்பிட்ட பிறகோ அல்லது அதன் ஜூஸை குடித்த பின்னரோ பால் உட்கொண்டால் உங்கள் ஆரோக்கியம் மோசமாக பாதிக்கப்படலாம். பாகற்காய் சாப்பிட்ட பிறகு பால் குடிப்பதால் மலச்சிக்கல், வயிற்றுவலி, வயிற்றெரிச்சல், குமட்டல் போன்ற வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ரெண்டாவது, வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. வெண்டைக்காய் பாகற்காய் இரண்டையும் ஒன்றாக சாப்பிடுவது செரிமானத்தை பாதிக்கும். ஏனெனில் வெண்டைக்காயின் வளவளப்பு தன்மையும் பாகற்காயின் கசப்பும் ஜீரணத்தை கடினமாக்கிறது. இதனால் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். மூன்றாவது, மாம்பழம் சாப்பிடக்கூடாது. பாகற்காயுடன் மாம்பழம் சாப்பிட்டால் உடல் நலக்கெடும். இதன் காரணமாக வாந்தி, நெஞ்செரிச்சல், குமட்டல், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் இவை இரண்டும் ஜீரணிக்க அதிக நேரம் எடுக்கும். நான்காவதாக முள்ளங்கி. கசப்பான காய்கறியை சாப்பிட்ட பிறகு முள்ளங்கி அல்லது முள்ளங்கியில் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட வேண்டாம். முள்ளங்கியின் காரமும் பாகற்காயின் கசப்பும் வெவ்வேறு விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இது உங்கள் தொண்டையில் அமிலத்தன்மை மற்றும் சளியை ஏற்படுத்துகிறது. ஐந்தாவது, தயிர். தயிருடன் பாகற்காயை சேர்த்து சாப்பிடக்கூடாது. பாகற்காய் சாப்பிட்ட பிறகு தயிர் சாப்பிட்டால் சருமத்தில் அரிப்பு பிரச்சனை ஏற்படக்கூடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்டுக்கிட்டீங்களா? இந்த காய்களோட பாகற்காயெல்லாம் சேர்த்து சாப்பிடாதீங்க. பாகற்காயில் எவ்வளோ நன்மைகள் நமக்கு இருந்தாலும் அதை அளவோடு சாப்பிடுங்க. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற பழமொழி இதில் கண்டிப்பாக நன்மைக்கு புரியும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Gnana Prabha.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை சுவாரஸ்யமாக கேட்குறதுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துருங்க. நானும் ரெடியாக இருக்கிறேன். Thank you.